என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே. ஓ ஓ பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே. நம் சார்பில் கர்த்தர் உண்டு, பயம் இல்லையே. பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே. நமக்காக யுத்தம் செய்வார், பயம் இல்லையே. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருப்பதால் கலக்கமே எனக்கில்லையே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்தவ விழிப்புணர்வு என்கிற யூடியூப் சேனல் மூலியமாய் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த கர்த்தருக்கும் அதே போல் இந்த யூடியூப் சேனலை நடத்துகிறதான பாஸ்டர் அசோக் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்மஸ் என்றாலே ஒரு சந்தோஷமான ஒரு காரியமாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டவர்களுக்கும் ரட்சிக்கப்படாதவர்களுக்கும் ஒரு கொண்டாடுகிற பண்டிகையாக இருக்கிறது. பல செய்திகளை நீங்கள் கிறிஸ்மஸ் காரியங்களிலே இந்த மாதத்தில் நீங்கள் கேட்டிருக்கலாம். ஒரு புதிய கோணலில் இந்த கிறிஸ்மஸ் செய்தியை சில நிமிடங்கள் பார்த்து நம்ம ஜெபிக்கலாம். கிறிஸ்மஸ் என்பது இந்த விழிப்புணர்வான ஒரு காரியத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தியை மூன்று விதத்தில் நம்ம பிரித்து பார்க்க முடியும். முதலாவது, கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தி அது வழி நடத்துறது வழி நடத்துதலின் செய்தியா இருக்கிறது. கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தி அது வழி நடத்துதலின் செய்தியா இருக்கிறது. லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்லுகிறது, தேவதூதர் வந்து அந்த இடத்துல மேய்ப்பர்களுக்கு பார்த்து சொல்றாரு, மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு நற்செய்தியை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல பேசப்படுகிறது. கர்த்தருடைய பிறப்பின் செய்தி என்பது ஒரு அற்புதமான ஒரு காட்சியா அந்த இடத்துல காணப்படுகிறது. இதுல எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தலைப்பு தேவ மைந்தனின் ஒரு பரிசுத்த பிறப்பு. அந்த பிறப்பின் செய்தியை மூன்று கோணல் நாம் பார்த்து பார்க்கலாம். முதலாவது, கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தி என்பது வழி நடத்தலின் செய்தியா இருக்கிறது. The message of Christmas is the message of guidance. வழி நடத்துதல். பாருங்க, மத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நட்சத்திரம் மேய்ப்பர்களையும் அல்லது ஞானிகளையும் வழி நடத்தியது.
ஆஹ் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, மத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல சொல்லுகிறது, வேத வசனங்கள் அந்த சாஸ்திரிகளையும் வேத பாரரையும் பிரீஸ்ட், ஹை பிரீஸ்ட் அல்லது சீஃப் பிரீஸ்டுகளையும் என்ன பண்ணுகிறது, ஸ்கிரிப்சர் கைடட், அந்த வேத வசனம் அவர்களை கடந்து செல்லும்படியாக அவர்களை வழி நடத்தியது. மத்தேயு மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை, angels they were warned and guided the wise men. அந்த தேவதூதர்கள் என்ன பண்ணாங்க, அந்த ஞானிகளை அவர்களை இந்த இடத்துல போகாதபடிக்கு அவர்களை வழி நடத்தியது. அதே போல தேவதூதர்கள் மேய்ப்பர்களை இயேசுவின் இடத்துக்கு வழி நடத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த இடத்துல அவர் நமக்கு ஒரு நல்ல ஆலோசனையா கர்த்தரா இருக்கிறார். இந்த வழி நடத்துதல் கர்த்தருடைய செய்தி அநேகரை வழி நடத்தின பிரகாரமே இன்றைக்கு நம்மளையும் கிறிஸ்துவ அண்டையில் வழி நடத்த ஒரு கருவியா இருக்கிறது. ரெண்டாவது, கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தி அது கீழ்ப்படிதலின் செய்தியா இருக்கிறது. The message of the Christmas is the message of obedience என்று சொல்லலாம். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அந்த ஞானிகள் அந்த நட்சத்திரத்தை பார்த்து அது தோன்றும் அந்த காலத்திலேயே அவர்கள் கீழ்ப்படிந்து அதை நடத்தி கொண்டு அதற்காக இயேசுவை பார்க்கணும், அந்த ராஜாவை பார்க்கணும் என்று கீழ்ப்படிந்து அவர்கள் முன் நடந்தார்கள். அதே போல மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நட்சத்திரம் அவர்களை வழி நடத்தும் போது அவர்கள் மறுபடியும் அதை கீழ்ப்படிந்து அதை நடந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ஞானிகள் தேவதூதனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல யோசேப்பும் மரியாளும் தேவதூதனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் நடந்ததாய் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அப்படியே பார்க்க போனா லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனமும் பதினாலாம் வசனத்திலே சொல்லுகிறது, மேய்ப்பர்கள் தேவதூதனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து இயேசு பிறந்திருக்கிற செய்தியை கேட்ட உடனே அவர்கள் அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு இயேசு கிறிஸ்துவுடைய ஜனனமான இடத்துக்கு போயினார்கள், கீழ்ப்படிந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா வேதவசனம் இன்னொரு காரியத்தையும் சுட்டி காட்டுகிறது. மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலையும் ஆறாவது வசனத்திலையும் சாஸ்திரிகளும் வேதபாரர்களும் இயேசு எங்க பிறந்தார் என்று அந்த வசனம் கோடிட்டு அங்க சொன்னாலும் அவர்கள் கீழ்ப்படியவில்லை என்று சொல்லுகிறது.
அந்த ஸ்கிரிப்சர், அந்த வேதங்கள், சாஸ்திரங்கள், அந்த எல்லா காரியங்களும் சொன்னாலும் அவங்க என்ன பண்ணல, அந்த இடத்துல கீழ்ப்படியலை அப்படின்னு சொல்லுகிறது. அப்போ கிறிஸ்மஸ் என்பது முதலாவது கீழ்ப்படிதலின் ஒரு காரியமா இருக்கிறது. அடுத்தது நீங்க அதே கோணத்துல பார்த்தோம்னா கிறிஸ்மஸின் செய்தி, கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தி, அது கொடுப்பதின் செய்தியா இருக்கிறது. The message of the Christmas is the message of giving என்று சொல்லலாம். மத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானிகள் தங்களுடைய பொக்கிஷங்களை எடுத்து மூன்று விதமான ஒரு கிஃப்டை கர்த்தருடைய பாதத்துல வைத்தார்கள். யோசேப்புக்கு, மரியாளுக்கு அந்த இடத்துல அவர்கள் வைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி தேவன் தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல சொன்ன பிரகாரமே அவர் சொல்லியிருக்கிறாரு, தன்னுடைய ஒரே குமாரனை நமக்காக பிதாவானவர் கொடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது அதுலயே பார்க்கணும்னா, குமாரனே நமக்காக அவரையே சிலுவையில நமக்காக கொடுத்திருக்கிறாரு. அவர் மரண பரியந்தம் அவர் உண்மையா இருந்து நமக்காக எல்லாத்தையும் தன்னுடைய வாழ்க்கையை ஜீவனையே கொடுத்திருக்கிறாரு. அடுத்தது பரிசுத்த ஆவியானவர் தன்னுடைய வரங்களையும் தன்னுடைய அடையாளங்களையும் தன்னுடைய விடுதலையின் காரியங்களையும் நமக்காக கொடுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கிறிஸ்மஸ் செய்தி என்பது சுருக்கமாய் மூன்றே மூன்று விஷயத்துல நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலாவது கிறிஸ்மஸ் செய்தி ஒரு கீழ்ப்படிதலின் செய்தியா இருக்கிறது. ரெண்டாவது கிறிஸ்மஸ் என்ற செய்தி ஒரு கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தி, அது கீழ்ப்படிதலுக்கான வழிநடத்தலுக்கான செய்தியா இருக்கிறது. மூன்றாவது கிறிஸ்மஸ் அல்லது கிறிஸ்துவின் செய்தி, பிறப்பின் செய்தி கொடுப்பதின் செய்தியா இருக்கிறது. இன்றைக்கு நமக்கு அநேக இடங்களில தேவைகள் இருக்கிறது. கிறிஸ்மஸ் காரியங்களில் சந்திக்கப்படாத இடங்களில ஒவ்வொரு கிராமத்திலும் பட்டணங்களிலும் அல்லது ஸ்லம்களிலும் இந்த தேவைகள் இருக்கிறது. கிறிஸ்மஸ் என்றாலே நமக்கு கொடுப்பதை தான் வாங்குறது அல்ல என்று நாம் இதை கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தி மூலமாய் தெரிந்து கொள்ளலாம். அப்போ முடிவாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நமக்கு வழி நடத்துவது கர்த்தருடைய கிறிஸ்துமஸின் பிறப்பின் செய்தி. ரெண்டாவது கீழ்ப்படிதல் நமக்கு தேவை என்பது கிறிஸ்துமஸ் செய்தி மூலமாய் தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவது கொடுப்பதின் மூலமாய் கர்த்தருடைய கிறிஸ்துமஸ் செய்தியை நாம் நிறைவேற்றலாம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் இது கீழ்ப்படிந்து நடப்போம் என்று நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.